வணக்கம். ஒவ்வொரு முறை புதிய சவால்களை எதிர்கொள்ளும் போதும் இத்தகைய எண்ணங்கள் நம்மை சூழ்ந்து கொள்கின்றன. என்னால் சிறப்பாகச் செய்ய முடியுமா? நான் தோற்றுப் போனால் என்ன செய்வது? என்னை போன்ற ஒருவரால் இதை தாங்க முடியுமா? யோசுவாவும் அப்படித்தான் உணர்ந்தார். மோசே என்ற மாபெரும் தலைவர் மறைந்து ஒட்டுமொத்த மக்களையும் வழிநடத்த வேண்டிய பாரமான தருணம் அது. எதிர்காலம் பயத்தாலும் கலக்கத்தாலும் நிறைந்திருந்தது. அப்போது தேவன் யோசுவாவிடம் மூன்று முறை உறுதியாக கூறினார், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, திகைக்காதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். டோட். யோசுவா ஒன்று ஒன்பது. இந்த வார்த்தையின் மையக்கருத்து நீயாகவே பலசாலி ஆகு என்பது அல்ல. தேவன் நான் உன்னுடனே, எபிரேய மொழியில் இமேகா, இருக்கிறேன் என்ற நிச்சயமான வாக்குறுதியை தருகிறார். அந்த வாக்குறுதி இருப்பதால்தான் நாம் பலமாகவும் தைரியமாகவும் இருக்க முடிகிறது. ஆனால் உண்மையை சொன்னால் சில நேரங்களில் நமக்கு இப்படி தோன்றுகிறதல்லவா? தேவன் பரிசுத்தமானவர், முழுமையானவர், எப்போதும் தவறு செய்கிற, அடிக்கடி விழுந்து போகிற, பயப்படுகிற என்னை போன்ற ஒருவரோடு அவர் உண்மையிலேயே இறுதி வரை இருப்பாரா? அந்த கேள்விக்கு தேவன் தரும் தீர்க்கமான பதில்தான் நற்செய்தி, காஸ்பெல். தேவன் அந்த வாக்குறுதியை வெறும் வார்த்தையாக மட்டும் கொடுக்கவில்லை. அவரே நேரில் இவ்வுலகிற்கு வந்து நம்மைப் போலவே ஒரு மனித உடலை தரித்து இம்மானுவேல், அதாவது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற பெயரோடு வந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. பாவத்தினால் நாம் தேவனோடு இருந்த உறவை இழந்து பயத்திற்கும் மரணத்திற்கும் அடிமையாக இருந்தபோது இயேசு நம்மை நேசித்தார். நம்முடைய எல்லா பாவங்களையும் பயங்களையும் தண்டனைகளையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து மரித்தார். பிறகு உயிர்த்தெழுந்தன் மூலம் தேவனோடு இருத்தல் என்ற வாக்குறுதியை யாராலும் உடைக்க முடியாத நித்தியமான உண்மையாக மாற்றினார். இப்போது நீங்கள் இயேசுவை நம்பி ஏற்றுக்கொள்ளும் கணமே தேவனுடைய உன்னுடனே இருக்கிறேன் இமேகா என்ற வார்த்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் துண்டிக்கப்படாத, ஒருபோதும் ரத்து செய்ய முடியாத இரட்சிப்பின் பரிசாக மாறுகிறது. இதோ உலகத்தின் முடிவு வரைக்கும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். டோட். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. அன்பானவர்களே, உலகம் எப்போதும் இப்படித்தான் சொல்லும், உன் திறமையையும் தகுதியையும் வளர்த்துக் கொண்டால் தான் நீ பிழைக்க முடியும். டோட். ஆனால் தேவன் இன்று தெளிவாகச் சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், அதுவே உனக்கு போதும். நீ தனியாக இல்லை. நான் உன்னை இறுதி வரை நேசித்து பாதுகாத்து வழிநடத்துவேன். டோட். இயேசுவை இன்னும் தனிப்பட்ட முறையில் அறியாதவர்கள் அல்லது தேவன் உங்களை விட்டு தொலைவில் இருப்பதாக உணர்கிறவர்கள் யாராவது இருந்தால் அவரை உங்கள் வாழ்வில் அழைப்பதற்கு இன்றுதான் மிகச் சிறந்த நாள். ஆண்டவராகிய இயேசுவே, என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இரட்சகர் என்று உம்மை நம்புகிறேன். இப்போது என் வாழ்விற்குள் வந்து என்னோடு என்றென்றும் இரும். டோட். விசுவாசத்தோடு சொல்லும் அந்த ஒரு ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் இம்மானுவேலை என்றென்றும் தங்கச் செய்யும். இனி பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், பின்னிட்டு பார்க்காதீர்கள். தேவன் நம்மோடு இருந்தால் நாம் எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. நீங்கள் எங்கே போனாலும், எந்த சூழலை சந்தித்தாலும் உங்கள் இம்மானுவேல் பாதுகாப்பு இம்மானுவேல் பேக்கப் இப்போதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது ஒருபோதும் அணையாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.